ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாலு மணிக்கே ஏஞ்சி சாப்பாடு. இன்னைக்கு வந்து சாதம், எள்ளு துவையல், தயிர் சாப்பாடு தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் குட் மார்னிங். சரி வாங்க, இப்போ வந்து என்னெல்லாம் சமைக்கிறேன், எப்படி சமைக்கிறேன், எப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்றத ஃபுல்லாக பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி யார் கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து வள்ளின்ற அக்கா வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தயிர் சாப்பாடும் எள்ளு துவையலும் கொடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் நம்ம வந்து தயிர் சாப்பாடும் எள்ளு துவையலும் இன்றைக்கி நம்ம வந்து கொடுக்க போகிறோம். வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம், எப்படிலாம் சமைக்கிறேன், எப்படிலாம் சாப்பாடு கட்டுறேன், எப்படி தாத்தா பாட்டிங்களெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறேன், ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இந்த அரிசி இதில் ரெண்டுலேயும் அரிசி ஊறுது. அப்புறம் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். எள்ளு துவையலுக்கு எள்ளு வந்து வறுத்து சட்டியில் இருக்குது. இங்கே எள்ளு வந்து வறுத்து வச்சுருக்கேன். இப்போ எள்ளு துவையல் அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதோட எள்ளு துவையல் வந்து நல்லா தேங்காய் எல்லாம் புளியெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். சூப்பராக இருக்குது. பால் காட்டையில் பால் தயிர் மட்டும் காட்டையில் பிளராக தெரியுது. இது வந்து தயிர் தாளித்து வச்சுருக்கோம். பால் வந்து ஊற்றி கிளறதுக்கு சாதம் வந்து வடித்து வச்சுருக்கோம். ஓகே, நம்ம கிளம்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து தர்ணிஸ் நான் நல்லா கிளம்பிட்டோம். இப்போ வந்து நம்ம சாப்பாடை வந்து ஃபஸ்ட்டு வந்து கிளற போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பால் ஊற்றிடலாம். தயிர் சாதத்துக்கு பால் ஊற்றினோம் அப்படின்னா நல்லா இருக்கும். அதுக்காக பாலை வந்து ஊற்றிக்கலாம். என்னடா சிரிக்கிறியே, அவன் காமெடியாக பேசிக்கிட்டு இருக்கேனா. இப்போ நெக்ஸ்ட் வந்து தயிர். தயிர் சோறு உனக்கு பிடிக்குமா தெரியுமா?
ம், ம்.
பிடிக்காத? நம்ம மரத்துலேயே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து போட்டிருக்கோம். தயிர் சோறை நல்லா கிளறும்.
எல்லாரும் எவ்வளோ நேரம் ஆகுது?
கையை வலிக்கும். நான் கிளறக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? கையை வலிக்கும்.
அதான் நான் சொல்றேன்.
கோழி வெட், கோழி வெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கிளறிட்டு காட்டுறேன். கிளறிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
இருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நல்லா கிளறியாச்சு. சூப்பராக தரமாக இங்கே பாருங்க, சூப்பராக வந்து கிளறியாச்சு. இப்போ நம்ம வந்து பேக்கிங் பண்ணிடுவோம். தயிர் சோறு வந்து கொடுக்க சொன்ன அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப thank you. அந்த அக்காவுக்கு நீங்களும் விஷ் பண்ணிடுங்க. சரி ஓகே, இப்போ நம்ம வந்து தாத்தா பாட்டிங்களுக்கு வந்து இதை கட்டி கொண்டு போய் நல்ல மாதிரியா தாத்தாக்கும் பாட்டிக்கும் எள்ளு துவையலும் ப்ளஸ் தயிர் சாப்பாடும் வந்து நம்ம கொடுத்துடலாம்.
அம்மா இந்த
ம் வைங்க வைங்க. தர்ணிஸ் வந்து ரப்பர் பேண்ட் எடுத்து கொடுக்குறா. தியாவும் கிளம்பிட்டா, ஆனால் உள்ளே உட்காந்துருக்கா. சரி ஓகே, நான் வந்து இது மாதிரி எல்லாத்தையும் பேக்கிங் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். கேமராமேன் வந்து இவங்க ரெண்டு பேரும் தான். அவங்க வீடியோ ஆன் பண்ணுறவங்க, இவங்க வந்து ஆஃப் பண்ணுறவங்க. தியா நானும் match match, black white black white black white
கடுப்பு கடுப்பு கடுப்பு
white white black black, வெள்ளை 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 கருப்பு கருப்பு.
வெள்ளை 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 வெள்ளை. இல்லைன்னா கலர் கலரா கலர் பண்ற.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சு சாப்பாடு பக்கம் தயிர் சாப்பாடு எள்ளு துவையலும் கட்டியாச்சு. நம்ம வந்து இப்போ நீலகண்ட பிள்ளையார் கோயிலுக்கு போவோம். தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்கறத ஃபுல்லாக பார்ப்போம் வாங்க.
நான்டா அண்ணே.
இப்போ தர்ணி ஆன் பண்றாரு. சாப்பாடு வந்து நம்ம வந்து எடுத்து வச்சு தாத்தா பாட்டிங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம். டக்கு டக்குன்னு கட்டப்பையில வச்சு
அதுக்கு அம்மா பொம்மை எடுக்குது.
பொம்மை எடுக்கல, பொம்மையை நவுத்தி வச்சா பொம்மை மேல வச்சா அழுவா அதுக்காக.
என்னடா கழுது ஆணி கொஞ்சம்
உருடா என்னடா தூங்குற நீ சாப்பாடு, இவ என்னடா இப்படி உருண்டுகிட்டு கிடக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கட்டை பை ஃபுல்லா ஒரு இருபத்தஞ்சு சாப்பாடு கட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்க போகலாம் வாங்க. வாங்கி கொடுப்பா தானேம்மா, நீ வாங்கி கொடுத்தியா தாத்தா? வாங்கிக்கோங்க தாத்தா. தயிர் சாதம். ஆ இன்னொன்று வேணுங்களா? இந்தாங்க, உள்ளே கொண்டு போ. இந்த தரேன், இந்த இந்தாங்க, மேலே வாங்க.
சாப்பிடு. அம்மா
உள்ளே இருக்கு, உள்ளே இருக்கு.
கட்டில கொடு.
ஆ என்ன சொல்லுதுன்னு தெரியல அந்த பாட்டி. இந்தாங்க தாத்தா.
அம்மா எனக்கு தெரியும் என்ன கட்டி இருக்குன்னு தெரியும். அம்மா அம்மா இங்க பாரு.
என்ன?
ஆய்
ம் ஆ கீழே இறங்கு. சாப்பாடு வாங்கிக்கோங்க பாட்டி, வாங்கிக்கோங்க. இல்லை தயிர் சாதம், தயிர் சாதம் வாங்கிக்கோங்க தாத்தா, சாப்பாடு வாங்கிக்கோங்க. இது தயிர் சாதம், தயிர் சாதம். ஆ போ போ வாங்கிக்கோங்கண்ணா சாப்பாடு, தயிர் சாப்பாடு. ஆ சரி வாடா. ஆ சரிங்கண்ணா, குடுமா. ஆ தாத்தா கொடு. ம்
தாத்தா சாப்பிட ஒண்ணு
இன்னும் ஒன்று வேணுங்களா? அந்த வாங்கிக்கோங்க. ஆ வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா. தாத்தா வாங்கிக்கோங்க, தாத்தா வாங்கிக்கோங்க, சாப்பாடு வாங்கிக்கோங்க. ம் இந்த அங்கிட்டு படுத்திருக்காரு, அவரு கொண்டு
ஆ
வாங்கிக்கோங்க அண்ணே, சாப்பாடு வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க. ஆ ஆ இருக்கேன் தாத்தாக்கு வா. அங்கே கொண்டு வந்த நேரத்தில் கரெக்டாக வந்து இந்த அண்ணன் வந்து கொடுங்க கொடுங்க சாப்பாடு ஒன்று கொடுங்கன்னு வாங்கி உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்க.
தம்பி இன்னொன்னு தரட்டுங்களாப்பா?
ஆ சரி வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா. ஆ வாங்கிக்கோங்க, சாப்பாடு வாங்கி. சரிங்க தாத்தா. பாருங்க தாத்தா உட்காந்து சாப்பிட்றாரு. சாப்பிடுங்க தாத்தா, சாப்பிடுங்க. பாட்டி சாப்பாடு இருக்கு வாங்கிக்கிறேங்க. தயிர் சாப்பாடு சரி வாங்கிக்கோங்க. இந்தாங்க பாட்டி. ஆ ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அந்த அந்த அக்கா கேட்குறாங்க. ஆ கொண்டு போய் கொடுத்துருவாம்மா, போம்மா.
இந்தாக்கா
ஆ சரிங்க பாட்டி. ஒன்று தான் இருக்குது. நீங்கள் தானே பசிக்குது நீங்கள், அதனால் உங்களுக்கு கரெக்டாக ஒன்றே ஒன்று இருந்திருக்கு. ஆ ஓகே. வாய் உள்ள மனுஷனுக்கு வந்து நம்ம அன்னதானம் கொடுத்தாச்சு. வாய் இல்லாத ஜீவனுக்கு மீன் குட்டிக்கு வந்து நம்ம வந்து அன்னதானம் கொடுக்க போகிறோம். தியாவும் தர்ணிச்சும் கொடுக்க போகிறாங்க. தியா வந்து போட்டுக்கிட்டு இருக்கா மீனுக்கு.
போட்டோ எடுத்துட்டேன்.
மீன் தெரியுதா உங்களுக்கு? இந்தா தனிமா
நான் போட்டோ எடுத்துட்டேன்.
எடுறா, போடுறா, கொட்டுறா.
இங்க இருமா, நான் போட்டோ.
ஆ சரி. இங்கே எப்படி வந்து லவக்கு லவக்குன்னு மொழிக்கிட்டு போகுது தெரியுதா உங்களுக்கு?
ஏய் உங்க மீன்தான் திப்பு திப்பு வர.
மீனெல்லாம் குட்டி குட்டியா நிறைய வருது.
அம்மா என்னடா பப்ளிக் பார்த்தா இன்னுமா பப்ளிக்
லவக்கு லவக்குன்னு வந்து முழுகிட்டு போகுது வரங்க வருது.
இங்க பப்ளிக் படம் உங்க படே.
ம் வீடியோ கட் பண்ணாதான் இந்த மீன் நிறைய மேலே வருது. இங்கே பாருங்களேன், ஆன்னு வாயை பழந்துக்கிட்டு வருது. அந்த பாட்டி அதுக்குள்ளேயே சோப்பு டப்பா பிரித்து போட்டாங்க, சோப்பை பிரித்து போட்டாங்க. திங்குது பாருங்க. கோல்டன் ஃபிஷ் எல்லாம் இருக்கு. ஆ ஊறுது இல்லை அது, அதனால லவக்கு லவக்குன்னு திங்குது.
இந்தா என் பொம்மை.
சரி வாங்க, போதும் வாங்க வாங்க தானிமா. சாப்பிட்ற தாத்தா கொடு, வாங்கிக்கோங்க தாத்தா, காசு வாங்கிக்கோங்க. ஆ இல்லை இல்லை.
எங்க அம்மா தேங்காய் உடைக்க போறாங்க. அடிச்ச அடியில உடஞ்சாருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்னதானம்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.